கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, கொஞ்சம் வித்தியாசமான சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், நம்ம தரிசனங்களை புதுப்பிப்பதற்காக, அழைப்பை புதுப்பிப்பதற்காக, ஒரு தரிசனத்தை நமக்குள்ளே மறுபடியும் உருவாக்கி கொள்வதற்காகத்தான் இந்த காணொலியை இன்னைக்கு உங்கள் மத்தியில் வைக்கிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானித்துக் கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாத படிக்கு பிரதானிகளின் தலைவரிடத்தில் வேண்டிக் கொண்டான். நல்லா கவனிங்க, இந்த தானியேல் எருசலேமிலே உயர்ந்த குடிமக்களில் ஒருவனாக இருந்தவன். நேபுகாத் நேச்சார் எருசலேமை முற்றுகையிட்டு அங்கு இருக்கிறவர்களை சிறைப்படுத்தி கொண்டு வருகிறான். இந்த சிறையிருப்புக்கு யார் காரணம் அப்படின்னா எசேக்கியா ராஜா தான் காரணம். எப்படின்னு கேட்குறீங்களா? எசேக்கியா வியாதிப்பட்டார் பார்த்தீங்களா? அவருக்கு ராஜ பழுவை என்ற ஒரு நோய் இருந்தது. நம்ம தமிழ் பாசையில் சொல்ல போனா கேன்சர். இந்த கேன்சருக்கு அத்திப்பழ அடைய போட்டு போட்டு அவனுக்கு ஆகாரம் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கர்த்தர் சொல்றாரு, எசேக்கியா சாக போகிற விஷயத்தை ஏசாயாட்ட சொல்லி நீ போய் சொல்லு அப்படின்றாப்ல. இந்த ஏசாயா போய் என்ன செய்யறான்? எசேக்கியாட்ட சொல்றான், எசேக்கியா ராஜாவே, நீர் சாக போகிறீர், உம்முடைய குடும்ப காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி அவன் தேவன் தன்னோடு கூட பேசின காரியத்தை தெளிவுபடுத்துகிறான். அது தெளிவுபடுத்தும் போது எசேக்கியா செவுர்புறமாய் திரும்பி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக மன உண்மையும் உத்தமமாய் நடந்து கொண்டேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிட்டு முத்தத்துக்குள்ள வரும் பொழுது கர்த்தருடைய மனம் மாறுகிறது, எண்ணம் மாறுகிறது. நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். நம்முடைய அழுகையும் ஜெபமும் தேவ சமூகத்தில் நாம் செய்த காரியங்களை நினைப்பூட்டும் பொழுது கர்த்தர் கவனித்து கேட்டு விசாரித்து அதை சரிப்படுத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம், நம்ம கஷ்டத்து மத்தியில் போயிட்டு இருக்கோம், இப்படிதான் போறோம். அப்படி கிடையாதுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் நினைப்பூட்டுங்க நீங்க செய்ததெல்லாம். வேற ஒன்றும் இல்லை. அவர் சொன்னா, அப்போ கர்த்தர் ஏசாயா சொல்லாரு, நீ போ, எசேக்கியாவுக்கு நான் இன்னும் 15 ஆண்டுகளை நான் கூட்டி கொடுப்பேன் அப்படின்றார்.
பாருங்க, ஒரு அழுகையினுடைய ஜெபம் மரணத்தை நீக்குது, நோவை நீக்குது, வியாதியை மாற்றுது. அதான் கவனிக்கணும். நீங்க வியாதி வியாதின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போகலாம், வியாதி வியாதின்னு மருத்துவத்துக்கு போகலாம், அப்படி இல்லைங்க. தேவன் பக்கமாய் திரும்பும் பொழுது தேவன் செய்கிற காரியத்தை பாருங்களேன். அவன் வேதனைகளை நீக்கி, அவன் வியாதியை நீக்கி, அவனுடைய மரண கட்டை உடைத்து 15 வருஷம் அவன் கூட்டி கொடுக்கிறார். அவன் எருசலேம்ல பெரிய ராஜா, நல்ல ராஜா. அப்படிப்பட்ட ராஜாவுக்கு 15 வருஷம் என்ன செய்றாருன்னா ஆண்டவர் என்ன செய்றார், கூட்டி கொடுக்கிறார். ஒரு சம்பவம் நடந்து பாருங்க. பாபிலோன் தேசத்திலிருந்து ஒருத்தன் வந்தான். அவன் வந்து சுகை செய்தியை விசாரிக்க வந்தான். எப்படி வியாதிப்பட்டீர், எப்படி எனக்கு இந்த சர்வாங்க சுகம் கிடைத்தது, இது எதனால் வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னா, கர்த்தர் என்னை சுகப்படுத்தினார்னா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சுக செய்தி விசாரித்தான். அதற்கு பின்பு நடந்த சம்பவத்தை தான் இனி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவீராக. கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் போக்குவரத்து, வேலை, உழைப்பு, கையின் பிரயாசங்கள், வேலைகள், ஊழியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. சிறந்து விளங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.